இந்த சாரிங்கிற வார்த்தை ஆங்கில வார்த்தை. ஆனால் இது வந்து ஆங்கிலமே தெரியாதவங்க கூட நல்லா பயன்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு பழகி போயிடுச்சு. எதுவாக இருந்தாலும் சாரி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடுது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, இந்த சாரி சொல்கிறத நம்ம எப்படி தவிர்க்கிறது. சாரிங்கிறது எப்போ சொல்லணும்னா, நாம் ஒரு தவறு செஞ்சிட்டோம் அல்லது நம்ம வந்து புரியாமல் எதையோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோம், அந்த மாதிரி இருந்தால் I'm so சாரின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நம்ம வந்து எந்த நிலைக்கு வந்துட்டோம், எவ்வளோ சாரி சொல்கிறோன்னா, இப்போ யாராவது நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நீங்களும் கேட்டுட்ருக்கீங்கன்னு வச்சுங்க. கேட்கும்போது நமக்கு சில சமயம் வந்து சரியாக புரியாது, அவங்க சொல்கிறது வேகமாக சொல்லியிருப்பாங்க அல்லது சில வார்த்தைகள் புரிஞ்சுக்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், sorry what did you say அப்படின்னு கேட்குறோம். அப்போ நமக்கு சரியாக கேட்காததுக்கு நம்ம தவறு கிடையாது, அவங்க சரியாக பேசல அல்லது வேகமாக பேசுகிறாங்க, ஏதோ ஒன்று நமக்கு அது புரியலைங்கும்போது ப்ளீஸ் ரிப்பீட்டுன்னு நம்ம கேட்கலாம், அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் இது ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி சாரிங்கிற வார்த்தை நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கமாக மாறிப்போச்சு. எல்லாத்துக்கும் நம்ம சாரி சொல்கிறோம். எதுவும் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல சாரி சொல்லிட்டு பேசுகிறோம். அந்த மாதிரி ஒரு அப்பாலஜைசிங் அப்படிங்கிறது ஒரு நேச்சராகவே ஆயிடுச்சு நிறைய பேருக்கு பேசும்போது. இப்போ நான் வந்து சமீபத்தில் ஒரு செய்தி, ஒரு மெசேஜ் படிக்கும்போது அதில் ரொம்ப நல்லா போட்டிருந்தாங்க, stop saying sorry, you can say thanks அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ சாரி சொல்லாமல் நம்ம என்ன என்ன சொல்கிறதுன்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு தெரியுது. இப்போ சில நேரங்களில் நம்ம ஒரு சாரியை சொல்லிட்டோன்னா அந்த எதிராளியின் மனம் வந்து கொஞ்சம் சாந்தமாயிடும். ஏதோ பிரச்சனை இருந்து நம்மளே ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தோன்னா சாரி சொல்லணும், அது தப்பு இல்லை. நம்ம ஒரு தப்பாக ஒரு வேலை செய்யும்போது ஆஃபீஸில் கூட நான் தவறாக ஏதோ ப்ரெசென்ட் பண்ணிட்டீங்க, தவறாக அல்லது ஏதோ ஒன்று மறந்துட்டீங்கன்னா I'm so சாரின்னு சொல்லலாம். அது நான் வருந்துகிறேன், நான் வருத்தப்படுறேன், இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம், அது கரெக்ட். ஆனால் ஜஸ்ட் லைக் that எல்லாத்துக்கும் உள்ள நுழையிற I'm so sorry, I I disturbing you, I'm sorry அப்படி சொல்லும்போது அது பழக்கமாக நமக்கு வந்துடுது. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து சாரி சொல்கிற மாதிரி ஆயிடுது.